பின்னர் தாலூத் படைகளை திரட்டிக் கொண்டு புறப்பட்ட பொழுது அவர் தன் இராணுவத்தை நோக்கி, நிச்சயமாக நீங்கள் செல்லும் வழியில் அல்லாஹ் ஓர் ஆற்றைக் கொண்டு உங்களை சோதிப்பான். உங்களில் எவர் அதிலிருந்து தன் கை கொண்ட ஒரு உள்ளங்கை அளவு நீரை விட அதிகமாக குடிக்கவில்லையோ அவர்தான் என்னை சார்ந்தவர். எவர் அதிலிருந்து அதிகமாக குடிக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என கூறினார். ஆனால் ஆற்றை கடக்கவே அவர்களில் சிலரை தவிர பெரும்பாலோர் அதிலிருந்து அதிகமாக குடித்து விட்டார்கள். பின்னர் அவர் தம்முடன் இருந்த நம்பிக்கையாளர்களுடன் அதனை கடந்து சென்ற பொழுது அதிகமாக குடித்த அவர்கள் ஜாலூத்துடனும் அவனுடைய இராணுவத்துடனும் இன்று போர் புரிய எங்களுக்கு சக்தியில்லை என்று கூறி விலகிவிட்டார்கள். ஆனால் அவர்களில் எவர்கள் நிச்சயமாக அல்லாஹுவை சந்திப்போம் என உறுதி கொண்டிருந்தார்களோ அவர்கள் மற்றவர்களை நோக்கி, எவ்வளவோ பெரும் கூட்டத்தினரை எத்தனையோ சிறு கூட்டத்தினர் அல்லாஹுவின் உதவியை கொண்டு வெற்றி பெற்று இருக்கின்றார்கள். அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான் என்று கூறினார்கள்.